Hello students and teachers, welcome back to Kani Maths Education channel. புதுசாக இப்போ தான் நம்ம சேனலுக்கு பார்க்க வரீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுட்டு ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல்ஸில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த்து ஃபஸ்ட் மிட்டமுக்கான டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். Tamil, English, maths, science, social various districts அது எப்படி சர்ச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நிறைய டீச்சர்ஸ் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் இப்போ மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் கொடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு டெஸ்ட் வைக்க ஆரம்பிப்போம் சார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. So tenth first midterm question paper district wise Kani Maths அப்படின்ற மாதிரி நீங்கள் குரோமில் போய் டைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே லிங்க் ஒன்று ஓப்பன் ஆகும். ஓகேவா? இதன்படி நீங்கள் ஃபஸ்ட் மிட்டம் டவுன்லோட் பண்ணிங்கன்னா எப்போனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் கொஸ்டின் பேப்பர்ஸை. எப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டூ இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குது, twenty three twenty four, twenty two twenty three. So மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ்னு பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இங்கிலீஷ்னு பார்த்தீங்கன்னா வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. Ranipet, Virudhunagar, Salem districts. And then மேக்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வேணும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ சென்னை டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் டவுன்லோட் இயர்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட டிரைவ் லிங்க் கேட்கும். டிரைவ் லிங்க் கொடுத்துட்டிங்கன்னா ஒன்று ஒன்று நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேக்ஸுக்கெலாம் பாருங்கள் எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் கொடுத்துருக்கோன்ட்டு. ஸோ இதில் இருக்கிற கம்பல்சரி கொஸ்டின்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் ரிவைஸ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் பார்த்துட்டு எழுதினாலே போதும். இதில் இருக்கிற கொஸ்டின் பேப்பர்ஸ் டெஃபினட்டாக சூப்பராக மார்க் வாங்கலாம். ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸும் நம்ம கொடுத்துருக்குறோம், எல்லாமே நீங்கள் செக் பண்ணி. அதே மாதிரி சயின்ஸு சயின்ஸுக்கெலாம் பாருங்கள் ஏகப்பட்ட கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் இதே மாதிரி இந்த ஃபார்மெட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சேம் ஆஸ் சோசியல் சயின்ஸும் அதே மாதிரி தான். சோசியல் சயின்ஸும் வேறு டிஸ்ட்ரிக்ட்ஸ் கொடுத்துருக்கோம். Chennai districts, Theni districts, Villupuram districts, Kallakurichi districts, Sivaganga districts, Karur, Madurai, Tirupattur, அந்த மாதிரி வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ப்ரீவிய அதுக்கு முன்னாடி வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கான ஃபஸ்ட் மிட்டமுக்கான இது. ஸோ அதுவும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். Tamil subjects and then English, அப்புறம் மேக்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கும். அதை நீங்கள் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று நீங்கள் டவுன்லோட் இயர் கொடுத்துட்டிங்கன்னா நான் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி டிரைவ் லிங்க் கேட்கும். டிரைவ் லிங்க் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் then social science, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு ஒன்று ஒன்று இந்த மாதிரி கிளிக் டு ஓப்பன் கொடுத்துட்டு இயர்லி வைஸ் கொஸ்டின்ஸ் நீங்கள் மெயின் லிங்க் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் then video யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நம்ம தொடர்ச்சி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு ஃபர்தர் ஏதாவது டென்த் ரிலேட்டடாக ஏதாவது வேணுமா, உங்களுக்கு சிலபஸ்லாம் சொல்லிட்டாங்களா? ஸோ ஆல்மோஸ்ட்டு ஒன்று டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் மிட்டமுக்கான சிலபஸாக இருக்கட்டும், டைம் டேபிள், ஸோ மெனி டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் சொல்லலை. ஸோ ஒன்று ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மெட்டீரியல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கெல்லாம் டைம் டேபிள் சொல்லிட்டாங்களா, சிலபஸ்லாம் சொல்லிட்டாங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எப்படி எப்படி டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே நான் கிளியராக சொல்லியிருப்பேன்.
இது போன்ற மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெட்டீரியலில் பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், மேக்ஸுக்கெல்லாம் நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதெல்லாம் நீங்கள் ரிவைஸ் பண்ணாலே சூப்பராக மார்க் வாங்கலாம். ஸோ நம்ம ஜூன் மந்த்துக்கு போட்ட கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் மந்த்லி டெஸ்ட் மாடல் கொஸ்டின் போட்டது நிறைய வந்துருந்துன்னு சொன்னீங்க. So same as first first மிட்டமுக்கும் follow பண்ணிக்கோங்க, ஓகேவா? Thank you. And then டீச்சர்ஸுக்கு notes of கிளாஸ்னும் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வீக்லி டூ கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக போட்டுட்ருக்கிறோம். ஸோ நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.